ஈரானுடன் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் முறையான ஒப்பந்தம் எட்டப்படலாம் எனவும், எனினும் ஈரான் அணுசக்தி நிலையங்களில் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமையினால் அவ்வாறான ஒரு ஒப்பந்தம் தேவையில்லை எனவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறியுள்ளார்.
Next week.
எதிர்வரும் நாட்களில் நாம் ஈரானுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருக்கின்றோம். ஒப்பந்தம் ஒன்றிலும் கையெழுத்திடலாம். எனக்கு தெரியாது. அந்த அளவிற்கு எனக்கு அது தேவையும் ஏற்படாது. அவர்கள் யுத்தத்தை மேற்கொண்டனர், அவர்கள் போரிட்டனர். தற்போது அவர்களுடைய உலகிற்கு திரும்பிச் சென்றுள்ளனர். ஒப்பந்தம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு பரவாயில்லை. எமக்கு அணுகுண்டுகள் அவசியம் இல்லை என்பதை மாத்திரமே நாம் அவர்களிடம் முன்னரும் கூறியிருந்தோம். எனினும் நாம் அணுசக்தி நிலையங்களை அளித்துள்ளோம். நான் ஈரானிடம் அணுசக்தி இல்லை என கூறினேன். நாம் அதனை அழித்து விட்டோம். அதனால் எனக்கு அது குறித்து எதுவும் ஈடுபாடு இல்லை. நாம் அவர்களை சந்திக்க உள்ளோம். உண்மையில் நாம் அவர்களை சந்திப்போம்.
We're gonna meet with them, actually. We're gonna meet with them.
இதனிடையே அமெரிக்கா தனது இலக்குகளை அடைய தவறியுள்ளதாக ஈரானின் ஆன்மீக தலைவர் அயதுல்லா அல் கமேனி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் கூறியுள்ளார். இந்த தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தவறான அறிக்கைகளை வெளியிடுவதாக கமேனி கூறியுள்ளார். அமெரிக்க தாக்குதல் ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு முகவர் கூறியுள்ளது. தாக்குதலுக்கு இலக்கான அணுமின் நிலையங்களின் பணிகளை மீள் புதுப்பிக்க பல ஆண்டுகள் வரை செல்லக்கூடும் என அதன் தலைவர் கூறியுள்ளார். இதேவேளை தனது நாட்டின் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டிக்க ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு பேரவையை அவசரமாக கூட்டுமாறு இலங்கைக்கான ஈரானிய தூதுவர் கலாநிதி அலிரேசா டெல்கோஷ் தெரிவிக்கின்றார். இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
Iran calls upon the United Nations Security
அமெரிக்க படையெடுப்பை கண்டிக்க அவசர கூட்டத்தை கூட்டுமாறு ஈரான் ஐநா பாதுகாப்பு பேரவையிடம் கேட்டுக்கொள்கின்றது. குறிப்பாக ஈரானின் அணுசக்தி வசதிகள் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் பாதுகாப்பு மற்றும் மேற்பார்வையின் கீழ் இருப்பதனால் சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனம் இந்த மீறலை விரைவாக தீர்க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது சர்வதேச சட்டம் மீறப்பட்டுள்ள சந்தர்ப்பமாகும். இதனை சர்வதேச சமூகம் வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று ஈரான் கேட்டுக்கொள்கின்றது. மேற்கு ஆசியாவின் மூலோபாய பகுதியான பாரசீக வளைகுடா, ஓமான் வளைகுடா மற்றும் செங்கடலில் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் பாதுகாக்க ஈரான் இஸ்லாமிய குடியரசு அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. பாரசீக வளைகுடா பிராந்தியத்தில் அமைதி மற்றும் பாதுகாப்பின் பாதுகாவலராக அமைதியை விரும்பும் அனைத்து நாடுகளோடும் நட்பு மற்றும் அமைதியான உறவை பேணுவதற்கு இது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றது.
with all peace-loving countries.
இதேவேளை ஹோர்முஸ் நீரிணையை தடுக்கும் திட்டங்கள் எதுவும் இதுவரை இல்லை என தூதுவர் வலியுறுத்தினார்.
We are committed.
பாரசீக வளைகுடா பிராந்தியத்தில் பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதியை பேணுவதற்கு நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். பாரசீக வளைகுடாவின் ஒரு பகுதியாக ஹோர்முஸ் காணப்படுகின்றது. சர்வதேச போக்குவரத்தின் அமைதியான மற்றும் நிலையான போக்கினை உறுதி செய்வது எங்கள் பொறுப்பின் ஒரு முக்கிய பகுதியாக இருப்பதால் ஹோர்முஸ் நீரிணை மூடும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஆனால் எமது தேசிய நலன்கள் அடிப்படையில் மீறப்பட்டால் நாங்கள் அனைத்து மாற்று விடயங்கள் தொடர்பிலும் பரிசீலிப்போம்.
We have all options on the table.